NEET ரத்து தொடர்பான சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்காது, இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என இபிஎஸ் குற்றம் சாட்டி வெளியேறிய பிறகு இப்போது தமிழக பாஜக தலைவர் annamalai சொல்லியிருக்கக்கூடிய கருத்து மிக வைரலாக பரவி வருகிறது. அதில் NEET தேர்வு வந்த பிறகே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் தங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்துக்காக NEET தேர்வை எதிர்த்து கொண்டிருக்கின்றது திமுக. திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு ஆற்காடு வீராசாமி தாங்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையில் எப்படி பணம் விளையாடுகிறது என்று வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னும் NEET எதிர்ப்பு என்று பல நாடகங்கள் நடத்தி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அப்படி ஒரு நாடகமான இன்றைய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக பாஜக பங்கேற்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே NEET தேர்வு தொடர்பாக தமிழக மக்கள் சார்பில் தமிழக பாஜக கேட்டிருந்த பல கேள்விகளுக்கு திமுக அரசு இதுவரை பதிலளிக்கவில்லை. இந்த கேள்விகளை மீண்டும் இன்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்வைக்க விரும்புகிறேன். NEET தேர்வை நாடு முழுவதும் அமல்படுத்தியது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. NEET தேர்வு வேண்டாம் என்று திமுக அரசுக்கு எண்ணம் இருக்குமேயானால் நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். டாஸ்மாக் ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டும், கள்ளசாராய மரணம் குறித்த விசாரணையை தடுக்கவும் நீதிமன்றம் செல்லும் உங்கள் அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் NEET தேர்வுக்காக நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம், அனைத்து கட்சி கூட்டம் என்று ஏன் நாடகமாடுகிறீர்கள்? NEET தேர்வு குறித்து திமுக கூறுவது உண்மை நிலவரத்துக்கு நேர்மாறாக இருக்கிறது. NEET தேர்வுக்கு எதிராக வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கான எந்த ஆதாரங்களையும் இதுவரை நீங்கள் முன்வைத்து இருக்கின்றீர்களா? NEET தேர்வு வந்த பிறகு மருத்துவ கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. NEET தேர்வினால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாதிப்பு என்று பொய் சொல்லும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தமிழகத்தில் NEET தேர்வு இல்லாத இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தி எட்டு அரசு பள்ளி மாணவர்கள் மட்டுமே மருத்துவ கல்வி பெறும் வாய்ப்பு பெற்றனர் என்ற உண்மையை மறைப்பது ஏன்? அறிவாலயத்தில் இருந்து தயார் செய்து கொடுத்த முன்னாள் நீதிபதி திரு ஏ கே ராஜன் கமிட்டி அறிக்கையில் NEET தேர்வுக்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்து பத்து இரண்டாயிரத்து பதினான்கு ஆண்டுகளில் மருத்துவ கல்வியில் சேர்ந்த தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை என்ன என்பதை ஏன் குறிப்பிடவில்லை? NEET தேர்வில் தமிழக மாணவர்கள் தேர்ச்சி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு NEET தேர்வில் தமிழக மாணவர்கள் எட்டு பேர் தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார்கள். தமிழக தேர்ச்சி விகிதம் தேசிய சராசரியை விட அதிகம் என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா? யாரை ஏமாற்ற இன்னும் NEET பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்? ஒவ்வொரு மாவட்டம் தோறும் ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற நோக்கத்தோடு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் பதினான்கு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மருத்துவ கல்வி இடங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு மடங்கு அதிகரித்து உள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மேலும் பல மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் அரசு மருத்துவக் கல்லூரிகளின் தரத்தை பராமரிக்காமல் புகழ்பெற்ற ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி உட்பட மூன்று அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து என்ற நிலைக்கு கொண்டு சென்றதோடு புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கு குறித்த காலத்தில் விண்ணப்பிக்காமல் அலட்சியமாக இருந்தது திமுக அரசு. திமுகவினர் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்துக்காக தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்க முயற்சி செய்கிறது திமுக என்பதை முதலமைச்சரால் மறுக்க முடியுமா? NEET தேர்வு மட்டுமல்ல, எந்த தேர்வானாலும் நமது மாணவர்கள் சாதனை படைக்கும் திறமை வாய்ந்தவர்கள். ஆண்டுதோறும் NEET தேர்ச்சி விகிதமே இதற்கு சாட்சி. போதும் முதலமைச்சர் அவர்களே, NEET எதிர்ப்பு என்ற பெயரில் நீங்கள் ஆடும் சுயநல நாடகம். எனவே இனியாவது உங்கள் நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்களை நிம்மதியாக படிக்க விடுங்கள். இவ்வாறு தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவு இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் ஒருவிதமான விழிப்புணர்வை NEET குறித்து ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம்.